வணக்கம், நான் சுந்தரராஜன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு படித்த ஒரு சிறுகதை வந்து எனக்கு இன்னும் நினைவில் இருக்குது. அதை உங்கள் கூட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். இந்த சிறுகதையோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் எழுத்தாளர் வந்து உமாச்சந்திரன் ஒரு பிரபலமான எழுத்தாளர். நிறைய சிறுகதைகள், நாவல்கள்லாம் எழுதியிருக்காரு. அவர் எழுதின ஒரு முக்கியமான ஒரு நாவல் வந்து முள்ளும் மலரும்னு ஒரு நாவல். அந்த நாவலை வந்து திரைப்படமாக கூட எடுத்தாங்க. டைரக்டர் மகேந்திரன் வந்து திரைப்படமாக எடுத்தார். ரஜினிகாந்த் அவர்களும் சோபா அவர்களும் நடித்த படம் ரொம்ப, அதுவும் ஒரு நல்ல பிரபலமான படம். விருதெல்லாம் வாங்கியிருக்கு அந்த படம். இந்த கதை எழுதின சிறுகதை வந்து முற்காலத்தில் பழைய காலத்தில் எழுத கதை நடந்ததாக இது சொல்லப்பட்டிருக்கும். அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், வழிப்போக்கர்கள், அதாவது ஊர் விட்டு ஊர் போகிறவங்க, அவங்க வந்து வீட்டில் கூப்பிட்டு வச்சு அவங்கள வந்து இளைப்பாற வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதெல்லாம் வழக்கமாக இருந்தது. அது மாதிரி வந்த வழிப்போக்கர் ஒருத்தர் வந்து ஒரு வீட்டில் அவரை வந்து இருக்க சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் இளைப்பாருங்க, நான் சாப்பாடு சமைச்சு தரேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் உள்ளவர் சொல்லுவார். வீட்டு உள்ளே போய் தன்னுடைய பொண்ணுக்கிட்ட கேட்பார். மெதுவான குரலில், அவர் கேட்காத மாதிரி மெதுவான குரலில் சொல்லுவார், அவருக்கு சாப்பாடு இருக்கான்னு கேட்பார். சாப்பாடு அளவு சாப்பாடு சமைச்சு கொடுக்குற அளவுக்கு உணவுப் பொருள் இருக்கான்னு கேட்பார். அந்த பொண்ணு சொல்லுவா, ஒரு ஆள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாள். அப்போனா அதை வந்து சமைச்சு அவருக்கு போட்டுடலாம், நம்ம ரெண்டு பேரும் தண்ணி குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வெளியில் வருவார். வெளியில் வரும்போது வெளியில் அந்த வழிப்போக்கர் வந்து ஒரு பக்கமாக ஒரு கழிச்சு படுத்துட்டு தூங்குற மாதிரி பாவனை பண்ணுவார். இவர் வெளியில் வந்தவர் பக்கத்தில் நின்று கொஞ்ச நேரம் அவரை பார்த்துட்டு ஒரு பெருமூச்சு விட்டுட்டு போயிடுவார். இது வந்து அவருக்கு தெரியும், பக்கத்தில் வந்து நின்று பார்க்குறாரு, பெருமூச்சு விட்டு போகிறாரு அப்படிங்கிறது. இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகும்னா, அந்த ஊரில் வந்து ஏற்கனவே ஆண்டுட்டு இருக்கிற ஒருத்தரை கலகக்காரர்கள்லாம் உள்ளே புகுந்து அந்த அரச அந்த அரசரை வந்து பதவியை விட்டு தூக்கிட்டு அவரை கைதியாக்கிட்டு இந்த கலகக்காரர்கள் அந்த தலைவராக இருக்கிற ஒருத்தர் வந்து பதவி ஏற்றுக்குவார். பதவி ஏற்றுக்கிட்டு ஊர்வலமாக வந்துட்டு இருப்பாங்க. அப்படி வரும்போது கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து கத்தி எடுத்து இவரை கொல்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. உடனே இவர் வந்து அந்த விசாரணை கைதியை, அந்த கொல்ல முயற்சி பண்ண அந்த அவனை கூட்டிகிட்டு வந்து விசாரணை கைதியாக அரண்மனையில் வச்சு விசாரிக்கிறதுக்காக எல்லாரும் அரசவையில் எல்லாரும் கூடியிருப்பாங்க. இவர் இறங்கி போவார். அவர் அந்த விசாரணை கைதி முகத்தில் ஒரு திரை போட்டு மறைச்சிருப்பாங்க. அவர் அந்த திரையை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா இவருக்கு ஆச்சரியமாக இருக்கும். உடனே இவர் சொல்லுவார், இவரை நீங்கள் விடுதலை பண்ணிடுங்கன்னு சொல்லுவார். உடனே அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். அரசரே, இவர் வந்து உங்களை வந்து கொல்ல முயற்சி பண்ணவர், இவரை போய் விடுதலை பண்ண சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். அவர்கிட்ட போய் நான் ஏன் உங்களை விடுதலை பண்ண சொன்னேன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பார். அவர் முகத்தில் எந்த சலனமும் இருக்காரு, அமைதியாக இருப்பார். உடனே இவர் திரும்ப கேட்பார் இந்த அரசர், அன்னைக்கு ஒரு நாள் உங்களுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் கூட சாப்பாடு இல்லாமல் ஒருத்தருக்கு சமைச்சு போட்டிங்களே, அவரை வீட்டில் தங்க வச்சு அனுப்புனீங்களே, ஞாபகம் இருக்கா? அது வேற யாரும் இல்லை, நான் தான் சொல்லுவார். அப்படியே அந்த விசாரணை கைதி முகத்தில் எந்த சலனமும் இருப்பார், அமைதியாக இருப்பார். இவர் மறுபடியும் கேட்பார், என்ன யோசிக்கிறீங்க? அன்னைக்கே நான் தான் தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு என்னைக்கு அன்னைக்கே என்ன கொலை பண்ணிருக்கலாம்னு தானே யோசிக்கிறீங்கன்னு கேட்பார். உடனே அவர் சொல்லுவார், வந்தது நீங்கள் தான் எனக்கு அன்னைக்கே தெரியும் அப்படின்னு சொல்லுவார். அன்னைக்கே தெரியுமா, எப்படி தெரியும்னு கேட்பார். இல்லை, நான் வெளியில் வரும்போது நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க, அப்போ உங்கள் முகத்தில் இருந்த அந்த அங்கவஸ்திரம் விலகி அந்த ராஜமுத்திரை உங்கள் முகத்து உங்கள் முதுகில் பார்த்தேன், இப்போ வந்தது நீங்கள் தான் எனக்கு அன்னைக்கே தெரியும்னு சொல்லுவார். அன்னைக்கே தெரியும்னா ஏன் அன்னைக்கே என்னை கொல்லறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணல, ஏன் அன்னைக்கே என்னை கொல்லலான்னு கேட்பார். உடனே அவர் அமைதியாக இருப்பார், எதுவும் சொல்ல மாட்டார். சொல்லுங்கள், ஏன் அன்னைக்கே என்னை கொல்லலான்னு இவர் திருப்பி கேட்பார். காரணம் அவசியம் சொல்லத்தான் வேண்டுமான்னு கேட்பார் அவர். அவசியம் அப்படின்னு சொல்லுவார். இந்த கடைசி வரி தான் ரொம்ப இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி. இந்த கதையினுடைய அடி அடித்தளமே அதுதான். அந்த வரி என்னென்னா, அன்று நீங்கள் என் அதிதி அப்படின்னு சொல்லுவார். அதிதினா விருந்தினர். அதாவது இந்த கதையில் என்ன சொல்ல வராங்கன்னா, நம்மளே கொல்ல துணிகிற அளவுக்கு ஒரு எதிரியாக இருந்தால் கூட, நம்மளுக்கே சாப்பாடு இல்லைன்னா கூட, விருந்தாளியாக வந்த ஒருத்தருக்கு வந்து நல்லபடியாக சமைச்சு கொடுத்து சாப்பாடு போட்டு அனுப்பணும். அதுதான் விருந்தோம்பல். இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.